அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, பதினாறு ஒன்று ரெண்டு அருமையான தை மாதம் மூன்றாம் நாள், குரோதி வருடம், வியாழக்கிழமை, குருநாள். ரொம்ப அருமையான விஷயம், உழவர் திருநாள். உழவர்களுக்காக நாம் இன்று காலையில் எந்திரிச்சு இந்த உழவு தொழில் செய்யக்கூடிய அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் இறைவா அப்படின்னு வணங்கணும். வருஷம் பூரா சாப்பிட்றோமே சோறு, அது ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விவசாயி, அது எந்த மாநிலமோ எந்த நாடோ ஏற்றுமதியோ இறக்குமதியோ ஏதோ ஒன்று, யாராவது ஒருத்தர் மண்ணில் இதை கை வைக்காமல் இது பொன்னாக விளைந்து நம் கைக்கு வந்திருக்காது. நீங்கள் சாப்பிடக்கூடிய எந்த பொருளுமே நல்லா கவனிங்க, இயற்கை அல்லாது உருவாக்கக்கூடிய எந்த பொருளும் இந்த உடம்பு ஏற்றுக்காது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், இயற்கையாக விளையாத ஒரு பொருளில் இருந்துங்க நாங்கள் இதை எடுத்து சாப்பிட்டுங்க வாழ்கிறோங்க, முடியவே முடியாது. நீங்கள் அந்த பொருளை எப்படி உருமாற்றினாலும் அந்த பொருளின் மூலப்பொருள் இயற்கையில் விளைந்ததாகத்தான் இருக்கும். ஏதோ ஒரு விவசாயி ஏதோ ஒரு இடத்தில் கஷ்டப்பட்டு உணவில் எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் தன் சந்ததிக்காக தன் குடும்ப வறுமைக்காக அப்படியே நெல்லை கொண்டு போய் வித்துற பல பேர்த்த நம்ம பார்த்துருக்கோம். என் வீட்லேயே அது நடந்திருக்கு. அதே போல் தான் குழந்தைகளுக்கு நல்லது செய்ய முடியாமல், வாங்கின கடனை கட்ட முடியாமல் ஒட்டு மொத்தமாக அறுவடை பண்ணி கொண்டு போய் விற்றுட்டு கொண்டாந்து கடன் கட்டுறது, கொண்டு போய் அவரை அப்படியே போடுறது, துவரை அப்படியே போட்டுறது, தான் குடும்பம் குடும்பத்தை கூட எடுத்து வச்சுக்காமல் போகிறது. எங்கள் வீட்டில் இந்த கடலக்காய் போடும்போது இந்த சம்பவம் நடக்கும். சொல்லுவாங்க, ரெண்டு மூட்டை கடலக்காய் எடுத்து போட்டுருவோம், பிள்ளைங்க வருஷத்துக்கு தின்னுக்கிட்டு இருக்கட்டும் அப்படிம்பாங்க. அந்த கடலக்காயெல்லாம் அடித்து கோணி பையில் போட்டு எல்லாம் தைச்சி முடிச்சு எல்லாம் ப கணக்கு பார்க்கையில் இவங்க வாங்கின கடனுக்கே அது பத்தாது. கடைசியில் ஒரு வல்லம் எடுத்து வச்சுட்டு பத்து வல்லம் எடுத்து வச்சுட்டு கொடுப்போம் அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு வல்லம் எடுத்து வச்சுட்டு, ஒரு வல்லங்கிறது நாலு படி எடுத்து வச்சு மீதியெல்லாம் கொண்டு போய் விற்றுட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் கடனை கட்டியிருக்காங்க. அது எங்களுக்கு ஒரு நாலு நாளைக்கு கூட தாங்காதுன்னு வச்சுங்க. அன்றைக்கி என்ன பெரிய தின்பண்டம், இயற்கையோட இயற்கையாக தானே சுற்றிக்கிட்டு இருந்தோம். அன்றைக்கி ஒன்றும் பெருசாக கிடையாது. அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் தீபாவளி பொங்கலுக்கு முறுக்கு சுட்டால் தான் உண்டு, நம்ம வீட்டில் பண்ணுறது தான் பலகாரம், வெளியில் போனது கிடையாது. அதே போல் பெருசாக எதையும் பார்த்தது கிடையாது, எதையும் பெருசாக சாப்பிட்டது கிடையாது. அங்கே கிடச்ச அவரையும் துவரையும் அங்கே கிடச்ச கடலக்காயும் தர்பூசணியும் வெள்ளரிக்காயும் தான் எங்களுடைய ஸ்நாக்ஸ் உணவு எல்லாம் எப்படி இருந்தது. என் தந்தையார் தாயார் ரெண்டு பேருமே சிறந்த விவசாயிகளாகத்தான் இருந்தார்கள். இந்த அடியேன் தான் விவசாயத்தை விட்டு விட்டு வெளியே வந்து விட்டேன். அது எவ்வளோ வருத்தம்ங்கிறதெல்லாம் பின்னாடி நான் உணர்றேன். அதனால் இன்றைக்கி எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மாநிலத்தில் ஏதோ ஒரு நாட்டில் எனக்காக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களும் இறைவா அவன் சந்ததி கூட நல்லா இருக்கணும் ஆண்டவா அப்படின்னு அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறதா நினச்சிக்கங்க. ஏன்னா அதெல்லாம் பெரிய விஷயங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எங்கேயோ யாரையோ விளை வச்சுருக்காங்க, சாப்பிட்றதுக்கு அவர் நம்மளை உயிரோடு வச்சுருக்கார். இது ரெண்டு விஷயம் நடக்குது. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள், உழவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உழவர் திருநாள். வாங்க, திதியோகம் karanam என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான வியாழக்கிழமை குருநாள். குருவின் ஆசீர்வாதம் பெறுவது மிக மிக சிறப்பான விஷயம். என்னுடைய அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு. அதிகாலை நாலு நாற்பத்தி நாலு வரைக்கும் தோதியை, தேய்பிறை தோதியை, அதன் பின்பு திருதியை திதி. பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் ஆயில்யம், அதன் பின்பு மகம் நட்சத்திரம். அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஏழு வரைக்கும் பிரீத்தி naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு ஆயுஷ்மான் naamayogam. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதிகாலை நாலு நாற்பது வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு மாலை ஐந்து மணி வரைக்கும் அனிசை karanam சூரியன். அதன் பின்பு பத்திரை karanam கேது. இந்திய எழுத்தாளர் சரத் சந்திர சட்டோத்பயா அவருடைய நினைவு தினம். நாட்குறிப்பு மூலம் வரலாறை பதிவு செய்த ஆனந்தரங்கம் பிள்ளை அவருடைய நினைவு தினம். பதினாறாம் தேதி குடும்பத்துடன் நான் வெளியில் செல்கிறேன். பதினஞ்சாம் தேதி பொங்கல் முடி மாட்டுப் பொங்கல் முடித்துவிட்டு பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி இரண்டு நாட்கள் தனிப்பட்ட முறையில் ஓய்வெடுத்து கொள்ள இருக்கிறேன். அதனால் அந்த நாட்களில் என்னை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா வீட்டில் இருக்க மாட்டேன். குருநாள் ஆசீர்வாதம் வாங்கலான்னு கிளம்பி வந்துட்டு ஃபோன் பண்ணாதீங்க. நான் அன்றைக்கி வீட்டில் இருக்க மாட்டேன். வெளியில் என் பையனை கூட்டிகிட்டு கொஞ்சம் வெளியில் போகிறேன் அன்றைக்கி. அவனை ஒரு ஒரு வருஷமாக ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை வந்து செய்யலான்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஜொக்கம் விட்டா வழி அது அவருக்கு தான் தெரியும் என்ன பண்ணுறது அப்படின்னு. வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. நூறு சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி.
மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, பதினேழாம் தேதி எப்படி இருக்கிறது, வெள்ளிக்கிழமையுடன் கூடிய கோபூஜையுடன் கூடிய பதினேழாம் தேதியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.